ஓசூர் அருகே கெலமங்கலம் நகரத்தில் எழுபத்தி எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் வளர்ச்சி பணிகளுக்கு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்த எம்எல்ஏ. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் நகரத்தில் தளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் வளர்ச்சி நிதியில் இருந்து எழுபத்தி எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்த தளி எம்எல்ஏ டி ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் சாலை வசதி, சாக்கடை வசதி, குடிநீர் தண்ணீர் வசதி மற்றும் பல்வேறு வளர்ச்சி பணிகளுக்கு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். உடன் பேரூராட்சி மன்ற செயலாளர் மஞ்சுநாத், விவசாய அணி மாநில துணைத் தலைவர் எம் லகுமையா, மாவட்ட துணைச் செயலாளர் சின்னசாமி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் பழனி, மாவட்ட குழு உறுப்பினர் ஜெயராமன், பேரூராட்சி தலைவர் தேவராஜ், துணைத் தலைவர் மும்தாஜ், முன்னாள் பேரூராட்சி தலைவர் கே சி சென்னபசவப்பா, சையத் ஹசேன் மற்றும் கவுன்சிலர்கள் கிரிபாபு, அகிலா, விஜயஸ்ரீ, ஜெயம், வரலட்சுமி மற்றும் எல்லம்மா, மாலா, சண்முகம், வெங்கடாஜலபதி, சிபி நகர செயலாளர் முத்துக்குமார், துணை செயலாளர் பாபு, சீனிவாஸ், ராமகிருஷ்ணன், தேன்கனிக்கோட்டை நகர செயலாளர் ஜெயகாந்த் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சாலை வசதி, சாக்கடை வசதி, குடிநீர் வசதி மற்றும் பல்வேறு வளர்ச்சி பணிகள் தொடங்கி வைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷுடன் செல்வம்.